வணக்கம். செல்லப்பிராணிகள் கண்காட்சி மற்றும் மருத்துவ தடுப்பூசி முகாமில் பல்வேறு ரக செல்லப்பிராணிகளுடன் உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் செல்லப்பிராணிகள் கண்காட்சி, நாய்கள் கண்காட்சி மற்றும் வெறிநோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து அல்சேசன், ஜெர்மன் செப்ரட், கணினி உள்ளிட்ட பல்வேறு ரக செல்லப்பிராணிகளுடன் அதன் உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். கண்காட்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி கலந்து கொண்டு செல்ல பிராணிகள் வளர்ப்பவர்களுடன் கலந்துரையாடினார். இதனை அடுத்து செல்லப்பிராணிகளுக்கு இலவச வெறிநோய் தடுப்பு மற்றும் சிறப்பு மருத்துவ ஆலோசனை வழங்குவதை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். காவல்துறையில் பணிபுரியும் மோப்ப நாய்களின் குற்றவாளிகளையும் கண்டறியும் மோப்ப சக்தி திறனை கண்டறியும் வகையில் செய்முறை செயல் விளக்கமும் செய்து காண்பிக்கப்பட்டது. கண்காட்சியில் காவல்துறையில் பணிபுரியும் மோப்ப நாய்களுக்கு பயிற்சி அளிக்கும் காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கொண்டு வந்த ஆரோக்கியமான சொன்னதை கேட்கும் செல்லப்பிராணிகளின் உரிமையாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கினார். கண்காட்சியில் கலந்து கொண்ட அனைத்து செல்லப்பிராணிகள் உரிமையாளர்களுக்கான கண்காட்சியில் கலந்து கொண்டதற்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. இக்கண்காட்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை அரசு உயர் அதிகாரிகள், மருத்துவர்கள், மாவட்டத்தில் உள்ள செல்லப்பிராணிகள் மற்றும் அதன் உரிமையாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎம் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.